வீரர் தொட்டுப்பார்.
Super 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 super.
மாடு வெற்றி பெற்றது.
பெலிக்ஸ் பிரிண்டர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
அடுத்த மாடு
சூப்பர்.
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள் பா.
வர்ற மாடு சாலவாளையம் செங்கோல் மாடு.
ஸ்ரீநதி ரெஸ்டாரண்ட் வழங்கும் கரூர் நாமக்கல்.
புலியூர் சரத் கார்த்திக் மாடு. சூப்பர். ஆச்சா
சூப்பர்.
தம்பி மாட்டுக்கார தள்ளிக்கிங்க, தம்பி மாட்டுக்காரர் கொஞ்சம் வருவாங்க. தம்பி மாட்டுக்காரர் வீரர் வீரர் நெருங்கி வா, வீரர் நெருங்கி வா.
தம்பி
சூப்பர்.
ஸ்ரீநதி ரெஸ்டாரண்ட் கரூர் நாமக்கல் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
தொட்டு பார், ஆள் இல்லையா? மாடு வெற்றி பெற்றது.
மல்லிப்பூ வச்சு வச்சு மணக்குது. ஆமா.
வர்ற மாடு நாம் தமிழர் கட்சி செயலாளர்
போ போ.
லால்குடி சிவா நினைவாக தளபதி காத்தான் மாடுப்பா. அருமையான மாடு நீங்க தொட்டு பார். தம்பி மாட்டுக்காரர் கொஞ்சம் தெளிக்கிறேன், கொஞ்சம் தெளிக்கிறேன்.
Super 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 super. ஆச்சா super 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 super. Super super super.
தொட்டு பார். சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஆனா திருவாரூர் தேரே போகல. அருமையான மாடு.
அண்ணா காட்டப்படாத ஸ்டேஜுக்கு வந்துருக்கேன். அண்ணா ஸ்டேஜுக்கு வந்துருக்கேன். வர்ற மாடு பாப்புடையான்பட்டி ஜான் பீட்டர் நினைவாக நிசான் மாடுப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான முயற்சி. மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
அவசியம் மொபைல்ஸ் வழங்கும் ஒரு சில்வர் குடம். வடவாள பாக்கியராஜ் வழங்கும் ஒரு சில்வர் குடம்பா.
வர்ற மாடு மங்கத்தையன்பட்டி வெள்ளையன் குருஸ் மலைகள் இருப்பா. வர்ற மாடு மங்கத்தையன்பட்டி வெள்ளையன் குருஸ் தாகினிப்பட்டி தலைவர் PCM Kannan மாடு.
Super super super. ஆச்சா சூப்பர் சூப்பர் சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது. இந்த லாப மாடெல்லாம் விட்டாங்க, கோகுல ஒரு மாடு பிடிக்கிறீங்க வீரர்கள். தம்பி இந்த மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். தம்பி உள்ள 100 வீரர் மாடு ரிட்டர்ன். இந்த கயத்தை போட்டு மாடு
திருவாரூர் தேர் வந்துகிட்டு இருக்கு.
தொட்டுப்பார். ஐஜேகே மாநில இளைஞரணி செயலாளர் திருச்சி மாவீரன் BR Suresh டாங்கிலி வடமால தியாக வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தொட்டுப்பார். ஏய் தம்பி 217 தம்பி இங்க வந்து பூரா அங்க நடந்துக்கிறீங்க நீ.
Super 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 super.
கூப்பிடுறியா? என்னை தொட ஆள் இருக்கா? கூப்பிடுறியா?
மாடு வெட்டி பெற்றது.
செல்லும்.
இனிமே டாங்கிலி கிடையாது, புருஸ்லி வச்சுக்க.
தொட்டுப்பார். அருமையான மாடு இன்னைக்கு பிடிச்சு பார். மாடு வீரர் பார். ஒரு ஆள் பிடி. சூப்பர். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து
நல்லா பிடிங்க, நல்லா மாட்டை பிடிங்கப்பா.
அருமையான மாடு.
Super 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 super.
முக்காணிப்பட்டி ஒரு மாடு வெற்றி பெற்று
முக்காணிப்பட்டி ஒரு குக்கர் வாடிவாசல் புகழ்பெற்ற சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது. மாடு மாட்டு பேர் குட்டி வேலு.
வர்ற மாட்டுக்கு
சூப்பர் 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 ஆச்சா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள்.
தம்பி என்ன பாலினா மாடு மேல இருக்கிறிய, கண்ணுக்குட்டியே விரட்டி பிடிக்கிறீங்க,
மாடு ரிட்டர்ன் பாத்துக்க.
வர மாடு முக்காணிப்பட்டி செபஸ்டியன் சார் அந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் மாதாக்கோட்டை ஐசிஐ தலைவர் ஜாயுடைய மாடு.
அமமுக மாநகர செயலர் முத்தான அன்பு
கடுக்காக்கரின் பிரின்ஸ் மனோகர் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
கொம்பா கிடாரா தெரியல. மாட்டுக்காரர் 20,000. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள்
பைசா வாங்கிட்டு போடுங்க 20,000.
செட்டியார்பட்டி பங்கு தம்பி வழங்கும் டைனிங் டேபிள் இந்த மாட்டுக்கு.
வர்ற மாடு வாடிவாசல் இலுப்பூர் தேக்கமலை மாரிமுத்து மாடு. தொட்டுப்பார். ஆறு மாடு. Super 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 super. ஆச்சா தம்பி புடிச்சு பாரு தம்பி. ஆஹா, செண்டியில வந்து நிக்கிற ஒரு மாடு பிடிக்க ஆளே இல்லையா?
யாரோ பிடிங்கப்பா.
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
மஞ்சப்பொடி 10 ரூபாய்.
அப்படியே அடுத்த பேஜ் உள்ள விட்டுருங்க சார். அந்த பேஜ் கடைசி மாடு முடிச்சு லாக் பண்ணிட்டீங்களா? அவ்வளவுதான். இந்த மாடு பிடிக்கலன்னு ஒரு மாடு கட்டிட்டு தம்பி. ஏன் தம்பி?
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா அவருக்கு.
அந்த லீடிங் சொல்லிருங்க.
சொல்றேன் சொல்றேன்.
தம்பி சார், அடுத்த பேஜ் உள்ள விடுங்க சார்.
இந்த மாட்டுல மஞ்சள்
வெளில போயிருங்கப்பா.
நானே லீடிங் சொல்லிருக்கேனே. இருங்களேன் கொஞ்சம் ப்ளீஸ் ரிக்வெஸ்ட் ஃபார் that.
Rose பேஜ்ல மட்டும் சொல்லுங்க.
இந்த பேட்ச்ல தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க 1ஆம் நம்பரு, 6ஆம் நம்பரு, 41ஆம் நம்பர் மட்டும் இருங்க. 245.
தொட்டுப்பார். சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
விசிலுக்காண்டி ஒரு பரிசுப்பா. ஆமா.
வர்ற மாடு பெருமாநாடு சிஎம்ஆர் மாடுப்பா. பெருமாநாடு சிஎம்ஆர் மாடு பெரிய மாடு, நாட்டு மாடு. தொட்டு பார்.
கூட்டிட்டு போனேன்.
வர்ற மாட்டுக்கு சத்ரா கல்யாணம்.
மெய்யர் மாடு புதுகை புயல் வீரா. மாட்டின் பேர் புதுகை புயல் வீரா.
வீரசூரா இனிமேல்.
ராசாப்பட்டி மெய்யர் மாடு.
கண்டங்கர
சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி, நல்லா பிடிச்சிருக்கு தம்பி, விட்டுறாதீங்க. சூப்பர் முயற்சி, மாடு சூப்பர், மாடுபிடி வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார்.
நாமக்கல் KTM Karthi கண்டங்கரப்பட்டி பிரபு குத்துவாங்க வாங்க.
வர்ற மாடு அம்பு கோவில் ஐயா மாடுப்பா. மாட்டின் பேர் வெற்றி. பிரகாஷ் ஜேசிபி ஆபரேட்டர் சர்வா அந்த மாடு. பிரகாஷ் ஜேசிபி ஆபரேட்டர் சர்வா அந்த மாடு. அம்பு கோவில் ஐயா திருமாடு.
வர்ற மாட்டுக்கு நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகன்.
தம்பி மாடுகள் தள்ளிங்க. ஒரு ஆள் படி மாடு ரேஸ் வந்தா பிடிக்காத. மாடு இப்ப பிடி, தொட்டு பார். சூப்பர், ஒரு ஆள், ஒரு ஆள், நல்லா திருப்தியா பிடி. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி தம்பி, காலை பின்னாதீங்க. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. மாடு மாடு தொந்தரவு பண்ணாதீங்க.
சூப்பர், மாடு வீரர் வெற்றி பெற்றார் தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். தம்பி நீங்க மாட்டுக்காரர் நல்லா பிடிச்சிருங்க. தம்பி நீங்க தொந்தரவு பண்ணாதீங்கன்னு சொன்னோம்.
வர்ற மாட்டுக்கு
சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு
குக்கரியா.
தொண்டைமாநல்லூர் விஜயகாந்த் மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர், நல்ல புல்லட்டு மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு வாடிவாசல் எதிர்பார்த்த சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைம் டேபிள் கொடுங்க.
பால விநாயகா மாட்டின் பேர் பால விநாயகா. சூப்பர், அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
செட்டியார்பட்டி பங்குகளை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
அந்த மாதிரி டிஎம்ஆர் புரம் RSK எர்த்மோஸ் மாடு ராஜா மாடு. அப்ப ஒரு ஊரே பிடிச்சிருக்க தம்பி, என்ன தம்பி நல்லா பிடிச்சா தொந்தரவு பண்ணாதீங்க. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சிங்க, நல்ல மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
முக்காணிப்பட்டி பேரர் கட்சி மாவட்ட தலைவர் கனகராஜ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடுங்க,
வர்ற மாடு சம்பட்டி விடுதி தர்மராஜ் சம்பட்டியார் செம்மொழி பாண்டியராஜ் மாடு. தொட்டுப்பார். சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாட்டுக்கு முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் பிரிட்டோ வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
தம்பி ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு தான் பரிசு. வீரர் தம்பி வாங்கிக்கமா, மாட்டுக்கு தான் பரிசு விட்டுருங்க. ஒரு ஆள் பிடிக்க தம்பி. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் தம்பி, மாடு ரிட்டர்ன். வர்ற மாடு முக்காணிப்பட்டி சைவ சரவாத மாடு. அந்த மாட்டை கூட்டி போனேன்.
வர்ற மாட்டுக்கு வடவாள முன்னாள் தலைவர் ஞானப்பிரகாசம் வழங்கும் ஒரு ஃபேன்.
பெருஞ்சினை MS bakery சக்தி அவர்கள் மாடு. காலி தம்பி வெள்ளச்சட்டை கொஞ்சம் தள்ளிக்கங்க.
வெள்ளச்சட்டை எல்லை கோட்டுக்கு போ தயவு செஞ்சு.
காளி ருத்ர தாண்டவம் ஆட போதியா.
பெருஞ்சுனை MS பேர் ஒரு ஆள் சூப்பருங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். நல்ல முயற்சி தம்பி பிடிச்சிருக்காரு. மத்தால் தொந்தரவு இல்லை சார், தொந்தரவு பண்ணாதீங்க. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்.
தம்பி பெலிக்ஸ் பிரிட்டோ வழங்கும் டைனிங் டேபிள் அள்ளிக்க.
அடுத்து யாரு மாடுனே?
அந்த மனசு இருக்கிறேன்னு. ஓகே, வெற்றி.
வர்ற மாடு வேலூர் மாவட்டம் முரளி மாடுப்பா. வேலூர் மாவட்டம் முரளி மாடு. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். ஒன்னா நம்பர் நல்லா பிடிச்சிருக்கீங்க தம்பி, நல்லா பிடிச்சிருக்கீங்க. சூப்பர் மாடுங்க தம்பி, சிரிச்சுக்கிட்டே பிடிச்சு முடியாது தம்பி. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, அருமையான வீரர். நல்லா பிடிச்சிருக்கு தம்பி. சூப்பர் சூப்பர். மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். தம்பி ஒன்னா நம்பர்.
கூட்டை மண்ணின் கதாநாயகன் வாப்பா, அந்த பரிசு வாங்கிய டைனிங் டேபிள். கூட்டை பாரி அதை கூட்டை அதை வாங்கிட அள்ளிக்கிற.
வர்ற மாடு முக்காணிப்பட்டி
டைனிங் டேபிள் பா.
மாணிக்கம்பட்டி SM பிரஸ் மாடு.
சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது.
முக்காணிப்பட்டி பெலிக்ஸ் பிரிட்டோ வழங்கும் டைனிங் டேபிள்.
மாரிகுஸ் கருப்பன் ராயல் மாரிகுஸ் கருப்பன் ராயப்பட்டி வீரபத்திரன் கோவில் மாடு. சூப்பர்.
வர்ற மாடுக்கு வரவால முன்னாள் தலைவர் ஒரு ஃபேன்.
மாடு வெற்றி பெற்றது. ஐயை சுந்தர மாடு. மாட்டின் பேர் அப்பு.
மாடுபிடி வீரர்கள் தண்ணீர் பந்து கொடுங்க. போற மாடுக்கு ஒரு சில்வர் குடம் கொடுங்க.
மாடு வெற்றி பெற்றது.
Dining table.
ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப பிடிக்காது. சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. தொட்டு பார். சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள் வாங்கி நாவட்டம் பேர் கனகராஜ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் வாங்கி.
தம்பி கூப்பிடு தம்பி மாட்டை. சூப்பர், அருமையான மாடு. நல்லா பிடிச்சிங்க தம்பி, நல்லா பிடிங்க. சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி, வீரர் வெற்றி பெற்றார். மச்சவாடி சரவண சரவண மாடுப்பா. தொட்டு பார், புடிச்சு பாரு. காலையா வீரன் பாத்துறோம். ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி. மாடு ரேஸ் வந்தா பிடிக்காத. மாட்டுக்கார தொந்தரவு பண்ணா தள்ளிக்க. சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். நல்லா புடிச்சுக்க தம்பி. சூப்பர் அக்ஷரா சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர். நல்லா புடி தம்பி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் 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 வெற்றி பெற்றார்.
MS bakery பெருஞ்சை வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்யா.
தம்பி ரொம்ப சிரமப்பட்டு ஒரு மாடு பிடிச்சிட்டாப்ல. 225. ஆதனங்கொண்டை வெங்கடேசன் மாடு. தொட்டு பார். சூப்பர், அருமையான மாடு. ரோசாப்பு குலுங்க குலுங்க போகுது.
மாடு
ஒரு டைனிங் டேபிள். சூப்பர், அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது.
வெள்ளக்குதிரை
சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
பரவாயில்ல பரவாயில்ல, நல்ல மாடு.
ஒரு குத்து விளக்கு.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றது. வார்த்தை 6 நம்பர்.
நாம் தமிழர் கட்சியுடைய மாவட்ட தலைவர்
சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒரு டைனிங் டேபிள்
மங்கத்தேவன்பட்டி இளைய அப்ப ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
நாம் தமிழர் மாவட்ட தலைவர் கனகராஜ் வழங்கும் டைனிங்.
ஆடமே பிடிக்க மாட்டேங்கிறேன் எல்லா வேலையும் பார்க்கிறேன். சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
சூப்பர் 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 super அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. சிவரஞ்சன் இணைய மாடு ரிப்போர்ட்டர் காமராஜர் சார் வந்த மாடுப்பா. வர்ற மாடு சென்னை வழக்கறிஞர் சங்க தலைவர் பாஸ்கர் சார் வந்த மாடு.
டைனிங் டேபிள்யா.
சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி விட்டாதீங்க தம்பி. நல்லா பிடிச்சிருக்கீங்க, நல்லா பிடிச்சிருக்கீங்க. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடு வீரர் வெற்றி பெற்றார். 6ஆம் நம்பர் மூர்த்தி
நாமக்கல் மண்ணின் லால்குடி தளபதி காட்டாடு
தலைவர் KPN Srinivasan மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு தொழிலதிபர் புதுகை நிஜாம் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பர் மாடுங்க, மாடு வெற்றி பெற்றது. வீரனுக்கு வீரமான் பார்த்துருவோம். தொட்டுப்பா.
இனிமே
சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
வேலூர் மாவட்டம் முரளி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா.
தொட்டு பாரு, அருமையான மாடு கிடைக்குது. Super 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 dancing rose வெற்றி பெற்றது. மாதா பெட்ரோல் பங்க் உரிமையாளர் செபஸ்டியன் சார் அந்த மாடு MS bakery சக்தி மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு புதுகை மாமன்ற உறுப்பினர்.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். ஒரு ஆள் பிடிக்குது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
வரப்போற
முக்காடிப்பட்டி வானசான மைக்கேல் சார் அந்த மாடு மலாராயம்பட்டி சேட்ட மருது மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு MS
10,000 மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டர்ன்.
என்னை திருப்பி திருப்பி பிடிக்க சொல்லி இங்கே வா. போயா தலைவா.
வர்ற மாடு திமுக அவைத் தலைவர் கருப்பையா அம்மன் நினைவாக வீரப்பா. வர்ற மாடு சபசீர் பண்ணம். சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
இனிமே வீரா சொல்லாத.
கட்சி வடக்கொண்டிய செயலர் சார் அந்த மாடு தொட்டு பாரு. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ரமேஷ் நாயக்கர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சூப்பர் வெள்ள புல்லட் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு.
இப்ப புடிங்க. சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு பொம்மினிப்பட்டி அழகர் மாடு நாம் தமிழர் கட்சி. அடுத்த மாடுப்பா.
மாஸ் டிரான்ஸ்போர்ட் சார்பா அந்த மாடு தொண்டை மாடு விடுதி சாம்ராஜ் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டார். சூப்பர் அருமையான மாடு. தம்பி கால பின்னால ஒண்ணா நம்பர் கால பின்னால. சூப்பர் அருமையான மாடு, அருமையான முயற்சி, நல்ல முயற்சி, விட்டுறாதீங்க தம்பி. சூப்பர் மாடு, மாடு வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி ஒண்ணா நம்பர்.
கூட்டை பார் அஜய்.
சக்திவேல் சார் அந்த மாடு தென்னங்குடி எஸ் எம் மாறு அருள் மாடு, அருள் மாடு, மாடு வெற்றி பெற்றார்.
ஒரு டைம் டேபிள் கொண்டு
சூப்பர் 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 அருமையான மாடு. தம்பி கருத்துல தொந்தரவு பண்ணாத தம்பி.
வர்ற மாட்டுக்கு போன மாட்டுக்கு
விஎஸ் சாமி மாடுப்பா.
வர்ற மாட்டுக்கு புதுகை மாமன்ற உறுப்பினர் அன்புமேரி.
சூப்பர் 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 அருமையான மாடு, அருமையான வீரர். நல்லா புடிச்சிருக்காரு தம்பி. ஒண்ணா நம்பர் தம்பி வா பிடிக்காத
சூப்பர் அருமையான மாடு, அருமையான வீரர். தம்பி சிரிச்சுட்டே பிடிச்சிட்டாரு. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார், வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி ஒண்ணா நம்பர்.
கூட்டை பார் அஜய்.
தம்பி யாரும் பிடிக்காது. இந்த பரிசு இல்ல, கவுண்டிங் இல்ல, பிடிச்சிங்கன்னா வெளியேற்றிடுவோம். ஆர்டிஓ அம்மா சொல்றாங்க, வெளியேற்றிடுவாங்க. யாரும் பிடிக்காது. இழுத்துட்டு போங்க தம்பி, இழுத்து விடாதீங்க, இழுத்துட்டு போங்க, இழுத்துட்டு போங்க, பிடிக்காதீங்க தம்பி, இழுத்துட்டு போங்க தம்பி. கயத்தை போட்டு இழுத்துட்டு போங்க தம்பி. அடுத்த மாடு, அடுத்த மாடு வரட்டும், அடுத்த மாடு, அடுத்த மாடு வரட்டும். இல்ல அண்ணே கூட்டிட்டு போங்கண்ணே, என்னண்ணே லேட் ஆகுதுண்ணே. இந்த மாடு உங்களை மாதிரி நிறைய மாட்டுக்கார பின்னாடி நிக்கிறாங்க, கூட்டிட்டு போங்கண்ணே. அடுத்த மாடு தம்பி, மாட்டுக்கார கூட்டி போய் தம்பி. ஹலோ ஹலோ தம்பி, எச்சரிக்கை, இந்த மாட்டை கூட்டி போங்க தம்பி. தம்பி மாட்டுக்கார தம்பி கூட்டிட்டு போங்க தம்பி.
அண்ணா கூட்டிட்டு போனேன். டாடாஜி
வர்ற மாடு ஏவி பாபு சார் சார் அந்த மாடு திண்டுக்கல் அயன்கோட்டை மாணிக்கவேல் மாடு டிஎஸ்பி காவல்துறை மாடு. ஏஎஸ்பி காவல்துறை மாடு.
அந்த மாடு டாடா வந்துருச்சு. அண்ணா ஒரு நிமிஷம்.
ஏவி பாபு சார் அந்த மாடு. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு.
வேலூர் மாவட்டம் முரளி வழங்கும் டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி பெற்றது. தம்பி இந்த மரக்காலை கூட்டி போலியா இல்லையா?
ஏய் தம்பி கூட்டி போ.
சார் அவர் வண்டியை ஏத்துங்க, மாட்டுக்கார வண்டியை ஏத்துங்க, வண்டியை ஏத்துங்க சார், கார்த்தி சார் வண்டியை ஏத்துங்க, அந்த மாதிரி ஏத்து.
அழைப்பு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடக்கு ஒன்றியத்தினுடைய ஆற்றல்மிகு ஒன்றிய கழக செயலாளர் உயர்திரு சாமிநாதன் அவர்கள். வேதா வர்ற மாட்டிற்கு மாண்புமிகு முன்னாள் சுகாதார அமைச்சர் அண்ணன் விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு.
தொழிலதிபர் புதிய ஒரு டைனிங் டேபிள் பா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு முக்காணிப்பட்டி கோயிலுக்கு வந்த மாடு. சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
ராயப்பட்டி பூர்வி நினைவாக காயம்பட்டி வீர படையப்பா பூங்கடவுல ஒரு கட்டில் பா.
கையும் தட்ட மாட்டேங்கிறீங்க, குலவை போட மாட்டேங்கிறீங்க.
தம்பி பரிசு இல்லையா? கயத்தை போட்டு சொல்றாங்க, பரிசு இல்லையா?
நல்லா கை தட்டுங்கம்மா. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
தம்பி பரிசு இல்லையா? கமிட்டி சார்பா பரிசு இல்லையா? யாரும் பிடிக்காதீங்க, கவுண்டிங்கும் இல்ல.
முத்தப்பர் என்னாச்சு?
ரிசீவிங் பாயிண்ட்ல ஒருத்தருக்கு அடிபட்டிருக்கு, 108 அவங்க வர சொல்றாங்க.
தண்ணி வேணுமா?
கூட்டிட்டு போவனே, என்னென்ன இப்படி பண்றீங்க? இழுத்து விடுங்க தம்பி. மாடு பரிசு இல்ல, கயத்தை போட்டு இழுத்து விடுங்க.
ஒரு 108 கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு போங்க. பின்னாடி கலெக்ஷன் பாயிண்ட்டுக்கு ஒரு 108 போங்க.
வர்ற மாடு கம்மங்காடு
மாடு
சூப்பர், அருமையான மாடு, அருமையான வீரர், நல்ல முயற்சி. விட்டாரு தம்பி. 6ஆம் நம்பர் நல்லா பிடிச்சிருக்காரு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். 6ஆம் நம்பர்
KTM Karthi.
மாடு வேலன் பிரதர்ஸ் மாடுப்பா. வாதிரிப்பட்டி மெக்கானிக் செல்வராஜின் ஐயனார்ப்பா. முக்காணிப்பட்டி மலர்மணம் சரவண மாடு.
வர்ற மாடு வடவாளம்.
Super super super. தொட்டுப்பார், அருமையான மாடு பிடிச்சுப்பார். மாட்டுக்கு தொந்தரவு பண்ணாத. புடிங்க, புடிச்சம்பி புடிச்சம்பி. அருமையான மாடு தொட்டுப்பார். மெக்கானிக் செல்வராஜின் ஐயனார் தொட்டுப்பார். காளையா வீரன் பார்த்து சூப்பர் மாடு நிக்குது. தொட்டுப்பார். காளையா வீரனா, காளையா வீரனா, தொட்டுப்பார். ஆ அச்சா, சூப்பர் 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 super. அருமையான மாடு நிக்குது. தொட்டுப்பார். காளையா வீரனா, காளையா வீரனா, எங்க பாத்துருவோம் தமிழனா வீரனா, தொட்டுப்பார். சூப்பர்.
சூப்பர் சூப்பர் மாடு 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 வெற்றி பெற்றது.
அந்த மாடுகாரரை கூட்டிட்டு போனேன்.
இந்த சூப்பர் மாடுங்க.
இந்த உலகத்திலேயே ஒரிஜினல் பம்பரமான மாடியா, பம்பரமியா பம்பரமியா. வடவாள முன்னாள் தலைவர் ஞானப்பிரசாத் ஒரு மின் விசிறியா, ஒரிஜினல் பம்பரம், அருமையான மாடு.
என்ன கையில போட்டு கூட்டிட்டு போனேன். அண்ணே கூட்டிட்டு போனேன்.
வர்ற மாடு முக்காணிப்பட்டி இளைஞர்கள் அன்னை பாய் சரவண மாடு உச்சாணி ஐயனார் கோவில் மாடுப்பா. உச்சாணி ஐயனார் கோவில் மாடு தொட்டுப்பார்.
அருமையான மாடு நிற்கிறது.
மாடு
மாமன்ற உறுப்பினர் அன்புமேரி முத்தாள் வழங்கும் ஒரு குக்கர்.
சூப்பர்
அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு
அண்ணா அப்படியே கூட்டி போனேன்.
வர்ற மாடு
முக்காணி முக்காணிப்பட்டி
வாபரி வாபரி பிரதேச சூப்பர் மாடு
மாடுப்பா. வெற்றி பெற்றது.
உச்சாணி ஆர் ரமேஷ் நாச்சியார் குரூப்ஸ் வழங்கும் டைனிங் டேபிள்.
மாடுப்பா. பாண்டி மாடு.
சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி.
சூப்பர் மாடு
வெற்றி பெற்றது. மச்சுவாடி
கேடிஎஸ் பாலுவின் மருது காளை. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
போற மாட்டுக்கு ஊர் வடவாள ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்
வனத்துறை புகழ் காலைப்பா.
மாடு
சூப்பர் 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 அசா சூப்பர். தம்பி தம்பி மாடு தள்ளிக்கு தம்பி, மாட்டுக்காரர் தள்ளிக்கு தம்பி. மாடு
வெற்றி பெற்றது.
சர்வேயர் தங்கத்துறை வழங்கும் டைனிங் டேபிள் அந்த வனத்துறை மாட்டுக்கு.
விளையாட்டு மீட்பு கழகம் சார்பாக அந்த மாடு தொட்டுப்பார். ஒரு ஆள் படி. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் அண்டக்குடி மாடு. சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
போற மாட்டுக்கு வடவாள தியாகு.
தம்பி வா, வா தம்பி.
வாடிவாசல் தொட்டுப்பார்.
அருமையான காலை நினைக்கிற பேர் கொடுக்கல, யார் மாட்டு இல்ல.
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
சென்னை சாப்ளின் ராஜ் வழங்கும் குக்கர்.